இப்பொழுது நாங்கள் ஒரு குட்டி முருகனை இந்த இடத்திலே பார்க்கின்றோம். குட்டி முருகன் நேற்றைய தினம் அஹ், சிலாவத்தை பிள்ளையார் ஆலயத்திலே அஹ், இதை விட மேக்கப் எல்லாம் போட்டு சிறப்பாக செய்தார். ஆனால் நான் அந்த இடத்துக்கு போகாதால இன்றைக்கு நார்மலான மேக்கப்போட அவள் என்ன செய்தான்றதை உங்களுக்கு Kalai Tharisanamத்தில் காட்ட போகிறோம். சரி, இப்போ முருகனை கேட்போம். என்ன செய்த நீங்கள் முருகன், சொல்லுங்க.
அம்மா இல்லையம்மா, எனக்குத்தான் பலம். இல்லையம்மா, நான் தான் செல்ல பிள்ளை, எனக்குத்தான் பலம். உலகத்தை தானே இதோ ஒரு நொடியில் சுற்றி வருகிறேன்.
இப்பொழுது முருகன் உலகத்தை சுற்றி வந்து விட்டது வந்து விட்டார். இப்பொழுது என்ன சொல்ல போகிறார் என்று பார்ப்போம். கூறுங்கள்.
தாயே, என்ன இது? நல்ல நாடகம் பேஸ், நல்ல நாடகம். பெரியவர்களாக சேர்ந்து நடத்திய நாடகம் அல்லவா? மிகவும் அழகாக இருக்கிறது. மிக்க மகிழ்ச்சி. நான் வருகிறேன். எங்கோ போகிறேன்? என்னை ஏன் தடுக்கிறீர்கள்? அம்மட்டும் சிறு பல விஷயத்துக்கு உங்களது குணத்தை காட்டியதற்கு நன்றி. வருகிறேன். கேட்க மாட்டேன். தலைப்பிள்ளைதான் செல்லப்பிள்ளை, இளைய பிள்ளை எடுப்பார் கைப்பிள்ளை என்று காண்பித்த உங்களுடன் இனி ஒரு கணமும் இருக்க மாட்டேன். என்று உலகம் எனக்கென்று உலகம், என் நாடு, என் மக்கள் என்று ஏற்படுத்திக் கொண்டு தனிமையில் இருக்கப் போகிறேன். முடிந்தால் எல்லோரும் அங்கு வந்து பாருங்கள்.
அஹ், நிச்சயமாக முருகப்பெருமானுடைய வரலாறுகள் என்பது நாங்கள் அளவிட முடியாது. அஹ், மாம்பழ கதை அறிந்திருப்பீர்கள். அதே போன்ற ஒரு சிறப்பான கதையில் தான் இந்த கதை அஹ், பார்த்திருப்பீர்கள். இப்பொழுது முருகப்பெருமானை நாங்கள் வேண்டி நாங்கள் வாழ்த்துக்களை கூறிக்கொள்கின்றோம். மீண்டும் ஒரு நல்ல நடிப்போடு நாங்கள் சந்திப்போம். வாழ்த்துக்களா.